Plant And Land சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க.
uthrafoundation சார்பாக இன்று மதுரையில் மார்கழி மாதத்தில் விருது வழங்கக்கூடிய நிகழ்வை வந்து நடத்திட்டு இருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
ஊருக்கு மேற்கெடிக்கும் நம்ம சாமி, விவசாயி எங்களுக்கு கோலசாமி. ஊருக்கு மேற்கெடிக்கும் எங்க சாமி, விவசாயி எங்களுக்கு கோலசாமி. மாட்டை இழுத்து கட்டு எங்க விவசாயி உன்னை விட்டா யாருங்க? ஊருக்கு மேற்கெடிக்கும் நம்ம சாமி, விவசாயி எங்களுக்கு கோலசாமி. மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்கள் தவிக்குதப்பா. என்ன பத்த மகராசா, என்ன பத்த மகராசா, இந்த ஊரை காக்குராசா. பார்த்தாலே பச்சை முகம், பச்சை முகம்னு நீ திரும்பி இருந்த. பார்த்தாலே பச்சை முகம், பாலு வடியும் முகம், பச்சை முகத்தழகாய ராசா, பச்சை முகத்தழகாய ராசா. uthrafoundation பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேணைய ராசா, பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேணைய ராசா. நன்றி நன்றி நன்றி. நிறைய பேர் பேச காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை சிரம் தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கம். மதுரை மதிச்சி பாலா சார்பாக, ஒட்டுமொத்த கிராமிய கலைஞர்கள் சார்பாக.
அதை பார்த்தாலும் தெரியல. அவர் சொன்னார், எனக்கு நடிக்க தெரியாதுங்க, அதனாலதான் வந்து நான் இப்படி திரும்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையில் வெளிப்படையாக நடிக்க தெரியாத ஒரு நபர், உள்ளதை உள்ளபடியாக சொல்லக்கூடிய நபர் இங்கே உத்ரா அறக்கட்டளை நிறுவன தலைவர் அவர்களை அருமையான பாடலின் மூலமாக பாடி இந்த மேடையில் சிறப்பித்திருக்கக்கூடிய மதிச்சிய பாலா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த மேடை மேடைக்கு சிறப்பு விருந்தினராக வருகைத்திருக்கக்கூடிய செங்கல்பட்டு விக்னேஸ்வர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை சிறப்பிக்க uthrafoundation நிறுவனரையும் ஸ்ரீ மந்திராலய குருகுலத்துடைய நிறுவனரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எனக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், ஒரு டெடிகேஷன், அதுக்கு கிடைச்ச ஒரு அந்த இது ரீச் ஆகலை. பட் வந்து நான் செஞ்சு காமிச்ச அந்த பரதநாட்டியத்தை வச்சு நான் லிங்க் பண்ணி வரக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண விதம், ஒரே ஒரு நைட்டு வந்து கனடாவில் செவன் மில்லியன் வியூவர்ஸ் வந்து ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்தியாவுக்கே வந்து இது வந்து ட்ரோல் ஆகி ஸ்க்ரோல் ஆகி இப்போ வந்து நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எல்லா பேத்துக்கும் வந்து கஷ்டமாக. I'm really proud to say and thank you so much for giving this opportunity for uthrafoundation and uh, wish you all the very best. Thank you so much.
அதாவது நம்ம எல்லாரும் வீடியோல பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு சின்ன பெர்ஃபார்மன்ஸ் நமக்காக இந்த மேடையில நீங்க பண்ணணும் தாழ்மையோடு கேட்டு.
மூணு நிமிஷம் வீடியோ தான் என்னை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தது. வேற பெருசாலாம் நான் பண்ணலை. வரக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு வந்து கதகளிக்கும் நம்ம பரதநாட்டியக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பண்ணினேன். ஸோ அந்த ரிதம் வந்து சும்மா அந்த நேரத்தில் யூஸ் பண்ணதே. தா கதக்க ஜும் தை கதக்க ஜும் த தருகிட தி தி தருகிட தோம் தருகிட தீம் தருகிட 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 தா. For that, how the dancers we do the performance means, we will shake the head like this. Ta katak dum tai katak dum. Then we will rotate the head and we will shake the eyebrows. And for the waves, we do like this for the waves. And for the cobras, we do like this for the cobras. And for the lotus flower, we rotate it this and do the lotus flower symbol. And peacock. This is head, body, and feathers. Thank you so much.
அருமை அருமை, நன்றி. அதாவது இதுதான் நம் மண் சார்ந்த கலை. இயற்கை எப்படி இருக்குதோ அதை அதே வடிவமைத்து நம்ம கை விரல்களால பண்ணி காமிக்க முடியுன்றத பரத ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல மிகச்சிறப்பான பரதக்கலையை அதை வந்து ஒரு அவர் ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டாருன்னு கூட தெரியல, பட் ஆனால் அப்படியே அற்புதமாக மிக நேர்த்தியாக இந்த மேடையில் செய்து காட்டியிருக்கக்கூடிய அவருக்கு என்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். கடவுள் நல்ல மனங்கள் இருக்கக்கூடிய மனிதர்களின் மனங்களுக்குள் தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு குரு சொன்னதாக ஒரு ஜென் கதையை நான் படிச்சிருக்கேன். அப்படி இந்த நிகழ்ச்சி சிறக்க வேண்டும் ஒரு குறுகிய காலத்துல தான் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த குறுகிய காலத்திலும் இந்த நிகழ்ச்சி குறித்த தகவல்களையும் இது எதற்காக நடத்தப்படுதுன்ற கோட்பாடுகளையும் மனதில் ஏற்றிக்கிட்டு இதுக்கு நாங்களே உதவி செய்யறோன்ற பல உதவிகளை இந்த மேடையில் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு விருந்தினர்களை சிறப்பிக்கின்ற தருணம்.
வந்து நான் விசாரிச்சு பார்த்தேன். நிறைய சமூக சேவைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து அவருடைய சமூக சேவைகள் வந்து நல்லா சிறந்து இன்னும் நிறைய பேர் அதன் மூலமா வந்து பயனடையணும்னு சொல்லிட்டு இந்த நிமிஷத்துல வந்து நான் வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா. சமீபத்துல போன வாரம் கூட தன்னுடைய கவிதை புத்தகத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார்னு கேள்விப்பட்டோம். உங்களுடைய எழுத்து பயணம் தமிழ் உலகத்துல மிக பெருமாண்ட அளவில் அடைய உத்ரா அறக்கட்டளை சார்பாகவும் ஸ்ரீ மந்திராலயம் குருகுலம் சார்பாகவும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து அதாவது நம்முடைய இதுக்கு முன்பாக பேசிட்டு போன அந்த டாக்ஸி கைட், டூரிஸ்ட் கைட் பேரன்பிற்கினிய சகோதரர் பிரபு சொல்லிட்டு போனாங்க, இந்த கொரோனா சூழல்ல ரொம்ப முடங்கி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க மட்டும் இல்ல, பல பேர் வந்து அந்த அந்த ஒரு மனநிலையில இருந்துட்டே இருக்காங்க. நம்ம வந்து இந்த கொரோனாவில அடிபட்டோம், இனிமே என்ன பண்ண போறோம், லாக்டவுன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில ஒரு பையன் வந்து இது மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரங்கத்துல வரான். வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, புது நோட்டை எடுக்கிறான். ஸோ அந்த ரோஸ் கலர்ல இருக்கக்கூடிய பிங்க் நோட்டை எடுத்து, இந்த நோட்டு யாருக்கு வேணும், கை தூக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டை தூக்கி பிடிக்கிறான். அப்போ அந்த அரங்கத்துல இருக்க எல்லாரும் கையை உயர்த்துறாங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அந்த நோட்டை கீழே போட்டு காலை ஏறி மிதிச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு, இப்போ இந்த நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது காலில் தானே வெளிப்பட்டுச்சு, சரி நம்ம தொடச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே எல்லாருமே வந்து கையை தூக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த நோட்டை கசக்கி கீழே போட்டு மறுபடியும் அதை பிரிச்சு, இப்போ இது யாருக்கு வேணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கசக்குனா என்ன, நம்ம புதுசா அயன் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கை தூக்குறாங்க. மறுபடியும் அதை தண்ணியில போட்டு அங்கே பக்கத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடிய பூச்சி இருக்கக்கூடிய மண்ணை போட்டு சேர்ல கலக்கிட்டு இப்போ இந்த நோட்டு யாருக்கு வேணும் போது அது அது கிழிஞ்சு பாடாவது யாருக்கு இந்த நோட்டு ரெண்டாயிரம் நோட்டு. அப்பையும் வந்து யாருக்கு வேணும்னு சொல்லும்போது எல்லாரும் கை தூக்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மேடையில் இருந்த நபர் சொன்னார், சாதாரண ரெண்டாயிரம் ரூபாய் தாள் பேப்பர், அரை அடி கூட இல்லாத இந்த பேப்பரு காலில் மிதிக்கப்பட்ட போதும், கிழிக்கப்பட்ட போதும், கசக்கப்பட்ட போதும், சேர்ல போடப்பட்ட போதும் அதனுடைய மதிப்பு ஒருபோதும் குறையவில்லை. அஞ்சரை அடி மனுஷங்க நாம ஒரு சின்ன இடர் வந்தாலே நம்ம எல்லாம் வந்து சோர்ந்து போயிடுறோமே, மதிப்பு குறைஞ்சிட்டதா நினைக்கிறோமே, நம்ம எப்படி சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த மேடையில் அவர் கேட்டார். அந்த ஒரு உணர்வோடு பயணிக்கக்கூடியவர்கள் அப்படி பண்ணிட்டு அவர் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மடிச்சு பாக்கெட்ல வச்சிட்டார். அது வேற விஷயம். அந்த ஒரு உணர்வோடு நம்முடைய மக்கள் தன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும், தன்னால் என்ற உதவிகளை இந்த மண்ணில் செய்ய வேண்டும் என்று இப்படியான நிகழ்ச்சி உத்ரா அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருக்கிறது. நிகழ்ச்சிகள்ல அவரை நான் பார்த்திருக்கேன். மேடைக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை, என்னை குறைவு உள்ளவர்களாக பார்க்காதீங்க, நான் மேலதான் வருவேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. நாங்க பல தடவை நானே தருவேன், எதுக்காகங்க நாங்களே கீழே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. வழிகாட்டி மணிகண்டன் அவர்களுக்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை வழங்கி சிறப்பிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உங்களுடைய வழிகாட்டுதல் பயணம் மென்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்தி மக்கள் சேவகர் விருதினை வழங்குவதிலே நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தொடர்ந்து ஆசிரியர் பாதுஷா அவர்கள், பாதுஷா அவர்கள் ஆசிரியர் பாதுஷா அவர்களுடைய சிறந்த ஆசிரியர் சேவையினை பாராட்டி சிறந்த ஆசிரியருக்கான விருது வழங்கி சிறப்பிப்பதில் உத்தரா அறக்கட்டளையும் ஸ்ரீ மந்திராலய குருகுலமும் மகிழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்து கோட்டையூர் ஆசிரியர் பாண்டி முருகன் அவர்கள், கோட்டையூர் பாண்டி முருகன் அவர்கள். தொடர்ந்து தேனி மாவட்டம் ஜி சரவணன் அவர்கள், தேனி மாவட்டம் ஜி சரவணன் அவர்கள். தொடர்ந்து மைமதுரை பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்ட் டாக்டர் வி கீதா கண்ணன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். மாண்டசரி பள்ளியில் சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய அவர்களை வாழ்க்கான வீடியோ வந்து வெளியே இருக்காங்க. தயவுசெய்து விடைபெறுகிறோம். உங்களுக்கான அவார்டு வாங்கினவங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய.
விருது வழங்கக்கூடிய நிகழ்வில் கலந்துக்கக்கூடிய நம்ம ஊர் வள்ளலார் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் சிறந்த ஆசிரியருக்கான விருதுகள் வந்து எனக்கு வழங்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு தன்னார்வலர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் அறக்கட்டளை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் விருதுகளை வந்து வழங்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம்.
தொடர்ந்து சிறந்த மக்கள் சேவகர் விருது பெற மதுரையைச் சேர்ந்த ஆங்கில ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ஐயா அப்துல் கலாமை தந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிறந்த கலைஞராக இருக்கக்கூடிய முகிலா பாண்டி அவர்களுக்கு சிறந்த கலைஞர் விருது அளிப்பதிலே உத்தரா அறக்கட்டளையும் ஸ்ரீ மந்திராலய குருகுலம் மகிழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்து திண்டுக்கலை சேர்ந்த ரச்சனா அவர்கள், திண்டுக்கல் ரச்சனா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருதாக வருகை ஊமச்சிக்குளம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அவர்களை வருக வருக என எங்கள் கரவொலியோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வரவை இந்த அரங்கம் எதிர்பார்த்து காத்திருந்தது. உங்கள் பணிச்சுமையிலும் எங்களோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சந்திச்சது ஒரு ரெண்டு நாள் இருக்கும். இந்த விழாவுக்கு நான் வந்து ஆல்ரெடி உங்களை பற்றி நான் இந்த மேடையில் சொல்லிட்டேன். மேடம்கிட்ட வந்து நான் கேட்டேன், மேடம் இந்த மாதிரி பர்மிஷன் சம்மந்தமாக பேசணும்னு சொல்லிட்டு சரிப்பான்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஃபவுண்டேஷனோட டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்தேன். உத்ரா அறக்கட்டளை இருந்தது. பார்த்த உடனே மேடம் ஒரே கேள்வி, இந்த பேருக்காகவே கண்டிப்பாக நான் உங்களுக்காக உதவி செய்வேன்ப்பா அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க பொண்ணு பேரும் உத்ரா அப்படின்னாங்க. ரொம்ப இவங்களை வந்து எப்படி அவங்க டிபார்ட்மெண்ட்லன்னு தெரியாது, ரொம்ப குழந்த மாதிரி. ரொம்ப நான் கேட்ட உடனே எனக்காக மெனக்கெட்டு வந்து சார்ந்த ஒரு அதிகாரின்றதை தாண்டி எங்கள் எல்லாருக்கும் ஒரு அக்கா மாதிரி ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நீங்கள் கேளுங்க, உதவி செய்கிறதுல இந்த ஏரியாவில் அவங்க வந்து ரொம்ப எல்லார் பக்கமும் நிற்கிற ஒரு நல்ல மனசுக்காரங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றி மேடம்க்கு. நன்றி மேடம்.
இந்த ஹரி உத்ரா நிறுவனம் வந்து மென்மேலும் வளர்ந்து வந்து நீ நெக்ஸ்ட் இயர் இந்த விருது வந்து இன்னும் இப்போ நூற்றம்பது பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவே வந்து ஆயிரத்தி ஐநூறு மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்தி ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கிறதுனால விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு அருமையான எளிய வாழ்த்துறையை நமக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல எல்லா கிராமத்திலையும் ஒரு எல்லை தெய்வம் இருக்கும். அந்த எல்லை தெய்வத்தை காவல் தெய்வமாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு மரபு தமிழர்கள் மத்தியில் இருக்குது. அந்த காவல் தெய்வம் பெரும்பாலும் ஆண் தெய்வங்களாக இருக்கும். இந்த ஊமச்சிகுளம் பகுதியில் ஒரு காவல் தெய்வம் பெண் தெய்வமாக இருந்து சிறந்த முறையில் செயல்படுகிறது என்பதை வாழ்த்தி, உங்களுடைய சேவை தொடர வேண்டும் என்று வாழ்த்தி உத்ரா அறக்கட்டளையும் ஸ்ரீ மந்திராலய குழுமமும் இணைந்து உங்களை கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் தீராத பணிச்சுமையிலும் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சிறந்த கலைஞர் விருது பெற டாக்டர் பிரதீப் சந்திரதாஸ் அவர்கள், திருப்பூர் மாவட்டம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய புன்னகை அறக்கட்டளை கலைப்பிரபு அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்க நம்முடைய சிறப்பு விருந்தினர்களையும் தொடர்ந்து மக்கள் அறக்கட்டளை நண்பர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அறக்கட்டளை நன்றி. தொடர்ந்து நாட்டுப்புற கலை ஆர்வலர் ஷாஜகான் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து மக்கள் அறக்கட்டளை நண்பர்கள். தொடர்ந்து வள்ளலார் சேவை அறக்கட்டளை ஆர் எஸ் மங்கலம் அவர்களை தொடர்ந்து ஸ்ரீ பாக்யராஜ் பிராந்தனி, பாக்யராஜ் பிராந்தனி அவர்கள் தயார் நிலையில் இருந்து நன்றி. தொடர்ந்து பாக்யராஜ் பிராந்தனி அவர்கள் கொடுங்க கொடுங்க. முத்துமாரீஸ்வரன் அவர்கள், விருதுநகர் மாவட்டம் முத்துமாரீஸ்வரன் அவர்கள். முத்துமாரீஸ்வரன் அவர்கள். தொடர்ந்து பிரபு மணிகண்டன் அவர்கள், பிரபு மணிகண்டன் அவர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரபு மணிகண்டன், பிரபு மணிகண்டன் வாங்க.
பிரபு மணிகண்டன்.
உங்களுக்கு சிறந்த மக்கள் சேவகர் விருது உங்களுக்கு வழங்கியிருக்காங்க. உத்ரா ஃபவுண்டேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அறிவுத்ரா சார் வந்து உங்களுக்கு விருது வழங்கியதற்காக நீங்கள் என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம்
ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்கமங்கலம் வள்ளலார் இறையர் சேவை அறக்கட்டளையிலிருந்து வர்றோம். இந்த உத்ரா அறக்கட்டளையினுடைய விருது வந்து சமூக சேவகர்களை மேலும் மேலும் ஊக்குவிக்க நல்ல சிந்தனையை தூண்டுறதுக்கான வழிவகுக்கும். இந்த உத்ரா அறக்கட்டளைக்கு அனைத்து சமூக சேவகர்கள் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரீங்க. சிறந்த ஆசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் பகுதியிலேருந்து வர்றேன். சிறந்த ஆசிரியருக்கான விருது வந்து உத்ரா அறக்கட்டளையிலேருந்து நமக்கு வழங்கியிருக்காங்க. பொதுநலன் சார்ந்த ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால இந்த அறக்கட்டளையின் மூலமாக நம்மளுக்கு சிறந்த ஆசிரியருக்கான விருதுகளை வந்து வழங்கி வழங்கியிருக்காங்க. மாணவர்களுக்கான ஒரு சிறந்த தூண்டுதலை வந்து வரக்கூடிய காலங்களில் வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி விதைகளை வந்து மாணவர்கள் மத்தியில் விதைத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத வந்து இந்த வேலையில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே சமயத்தில் வரக்கூடிய காலங்களில் மரக்கன்றுகளையும் பசுமைகளையும் சுற்றுச்சூழலை வந்து தகுந்த முறையில் வந்து மக்கள் பயன்படுத்தணும். அதற்கான முன்னேற்பாடுகள் வந்து மாணவர்கள் மத்தியில் விதைக்கக்கூடிய நிகழ்வுகளையும் தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டுட்டே இருக்கும், விதைத்து கொண்டே இருப்போம். Thank you.